நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் Anura Kumara Dissanayake வுடைய தேசிய மக்கள் சக்தி. அப்படி இருக்கின்ற போதும் தமிழர்கள் தரப்பிலே இப்போது தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியை புறக்கணித்திருக்கின்றார்கள் என்ற கருத்தும் இப்போது தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகள் மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது. வடக்கிலும் குறிப்பாக கிழக்கிலும் பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறி போயிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இதற்குத்தான் நாங்கள் சொன்னோம், நாங்கள் ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது ரணில் விக்ரமசிங்க கடும் கோபம் கொண்டிருக்கின்றார். ஒருங்கிணைந்து இந்த எதிர்க்கட்சிகள் போட்டியிட்டிருந்தால் நாங்கள் தான் ஆட்சியை கைப்பற்றியிருக்கலாம் என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நேற்றைய தினம் வெகு அதிகம் மிக மிக ஆர்வமாக மக்கள் வாக்களித்து மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. எனவே அதனுடைய வாக்கெண்ணும் பணிகள் நிறைவடைந்து இன்றைய தினம் முழுமையான தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தி, அதாவது மிக பெரும் பெரும்பான்மை அமைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இது வடக்கிலும் கிழக்கிலும் செல்லுபடியாகவில்லை. அதாவது தென்னிலங்கையிலே மாத்திரம்தான் இப்போது அவர்கள் அநேகமான உள்ளூராட்சி சபைகளையும் மாநகர சபைகளையும் நகர சபைகளையும் கைப்பற்றி இருக்கின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி. ஏனைய கட்சிகள் அத்தனையுமே தேசிய மக்கள் சக்தியை விட சரிக்கரைவாசி குறைவான ஆசனங்களைத்தான் கைப்பற்றிய நிலை காணப்பட்டது. அப்படி இருக்கிற போதும் வடக்கிலும் கிழக்கிலும், குறிப்பாக வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே இப்போது தமிழரசு கட்சி மீண்டும் கொடி நாட்டி இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி மாத்திரமல்லாமல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இந்த வடக்கிலும் கிழக்கிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே பாராளுமன்ற தேர்தலிலே அதிக வாக்குகளை பெற்றது என்னமோ இந்த இந்த தேசிய மக்கள் சக்தி தான் ஆளும் கட்சியாக இருந்தார்கள். இதனால் மிக பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த விடயம் தலைகீழாக மாறி தமிழரசு கட்சிக்கு அதிக ஆசனங்களும், அத்தோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அத்தோடு ஜனநாயக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் மக்கள் கூட்டணி என்று எல்லா கட்சிகளுமே மிகச்சிறப்பான சிறப்பான பெறுபேறுகளை பெற்றிருக்கிறார்கள். இதிலும் யாழ்ப்பாண மாநகர சபையானது இப்போது தமிழரசு கட்சி வசமாகி இருக்கின்றது. இரண்டாம் நிலையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் காணப்படுகின்றார்கள். அதன் பின்னர் தான் தேசிய மக்கள் சக்தி காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் வல்வெட்டித்துறை நகரசபையை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சியும், பருத்தித்துறை நகரசபையிலே இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும், அதே போன்று சாவகச்சேரி நகரசபையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் என்று இப்போது மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றன சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழரசு கட்சி ஒட்டுமொத்தமாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே முதலாவது இடத்திலும் குறிப்பாக நூற்றி முப்பத்தி ஐந்து ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். இரண்டாவது இடத்திலே தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது, எண்பத்தி ஓரு ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தி. அதே போன்று எழுபத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள் இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று சொல்லப்படுகிற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பெற்றிருக்கின்றார்கள். எனவே மிகச்சிறந்த பெறுபேறுகள் பெறப்பட்டிருக்கிறது. எனவே யாழ்ப்பாணம் இப்போது தமிழரசு கட்சி வசமாக இருக்கின்றது. அதே போன்று கிளிநொச்சி தமிழரசு கட்சி வசமாக இருக்கின்றது. அதில் இருக்கிற மூன்று பிரதேச சபைகளும் தமிழரசு கட்சி வசமாக இருக்கின்றது. அதே போன்று முல்லைத்தீவிலும் இருக்கின்ற மூன்று பிரதேச சபை நான்கு பிரதேச சபைகளும் இந்த தமிழரசு கட்சி வசமாக இருக்கின்றது. மன்னாரிலே மன்னார் நகர சபை மற்றும் மன்னார் பிரதேச சபையும் இந்த தமிழரசு கட்சி வசமாக இருக்கின்றது. ஏனைய பகுதிகள் இந்த தே ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசவினுடைய அதோடு ரிசார்ட் பதியுதீன் தலைமையில் இருக்கின்றது இரண்டு பேரும் போட்டி இரண்டு பேரும் சேர்ந்து கேட்டிருந்த அந்த கட்சி வசமாகி இருக்கின்றது. எனவே இப்போது மன்னார் தவிர்ந்த வடக்கினுடைய ஏனைய பகுதிகள் தமிழ் கட்சிகள், குறிப்பாக வவுனியா நகர சபையானது தமிழ் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சங்கிலே கேட்டிருந்தார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வசமாகி இருக்கின்றது. எனவே பெருவாரியாக வடக்கிலும் வடக்கிலே அத்தனை நகர சபைகளாக இருக்கலாம், அத்தனை பிரதேச சபைகளாக இருக்கலாம், தமிழ் கட்சிகள் வசமாகி இருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் கிழக்கை பொறுத்தவரையிலே திருகோணமலை நகர சபையானது தமிழரசு கட்சி வசமாகி இருக்கின்றது. அதில் இரண்டாம் நிலையிலே தேசிய மக்கள் சக்தி இருந்தாலும் மூன்றாம் நிலையிலே இருப்பதும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான். எனவே இந்த திருகோணமலை நகர சபையிலே இப்போது ஆட்சி அமைக்க போகின்றது இந்த தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் தான் என்பது மிக முக்கியமான விடயம். அதோடு திருகோணமலையிலே இன்னும் ஒரு பிரதேச சபை தமிழரசு கட்சி வசமாகி இருந்தாலும் ஏனைய பகுதிகள் அத்தனையுமே இந்த தேசிய மக்கள் சக்தி ஆளும் கட்சி வசம் போயிருக்கின்றது. அதோடு மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். மட்டக்களப்பிலே இந்த இந்த தம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஒரே ஒரே நகர ஒரே ஒரே பிரதேச சபையை மாத்திரமே கைப்பற்றி இருக்கின்றது. ஏனைய பகுதிகள் அத்தனையுமே தமிழரசு கட்சி வசமாகி இருக்கிறது. எனவே இது ஒரு மிகப்பெரிய வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ் மக்கள் இப்போது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அதுவும் கடந்த பாராளுமன்ற தேர்தல் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பெருத்த அடியை கொடுத்திருந்தது. இதற்கு காரணம் தமிழ் தேசிய கட்சிகளிடம் இல்லாத ஒற்றுமைதான். அதாவது அவர்களுக்குள்ளே ஒற்றுமையினம், அவர்களுக்குள்ளே இருந்த பிளவுகள், அவர்களுக்குள்ளே கொள்கையிலே ஏற்பட்ட முரண்பாடுகள் என்று பலதரப்பட்ட விடயங்களினால் தமிழ் தேசிய கட்சிகளை புறக்கணித்து திடீரென மாற்றம் என்று வந்திருந்த இந்த தேசிய மக்கள் சக்தியான இந்த அனுர தரப்பை ஆதரித்திருந்தார்கள். அனுர என்ற ஒரு பிம்பத்திற்காகவே அந்த ஆதரவு வந்திருந்தது. ஆனால் இப்போதும் அவர்களுடைய கை ஓங்கித்தான் இருக்கின்றது, மறுத்து விடுவதற்கில்லை. யாழ்ப்பாணத்திலே இரண்டாவது இடத்திலே இருக்கின்றார்கள். அதே போன்று எங்கெங்கெல்லாம் வடக்கிலே எங்கெங்கெல்லாம் அவர்கள் போட்டியிட்டார்களோ அந்தந்த இடங்களெல்லாம் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றார்கள். ஆனால் எந்த சபையையும் பிடிக்க முடியாமல் போயிருக்கின்றது. ஆனால் வவுனியாவினுடைய தெற்கு சிங்கள பிரதேச சபையை அவர்கள் பிடித்திருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போது இது தமிழ் கட்சிகளுக்கு வடக்கிலே ஒரு பெரும் வெற்றி என்றே சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் கிழக்கிலும் தமிழ் கட்சி, குறிப்பாக திருகோணமலையினுடைய நகர சபையும் அதே போன்று மட்டக்களப்பும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது இந்த தமிழ் தேசிய கட்சிகளினால். ஆனால் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அனுர தரப்பானது மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். திரு இந்த அம்பா அம்பாந்தோட்டை மாவட்டம் மஹிந்த ராஜபக்சவுடைய கோட்டை என்று சொல்லப்படுகின்ற பகுதி அத்தனையுமே அவர்கள் வெள்ளையடிப்பு செய்திருக்கின்றார்கள். அதேபோன்று ஒவ்வொரு மாவட்டமும் காலியாக இருக்கலாம், களுத்துறையாக இருக்கலாம், குருநாகலாக இருக்கலாம், எல்லா மாவட்டங்களுமே முற்றுமுழுதாக இந்த தேசிய மக்கள் சக்தி வசம் விழுந்திருக்கிறது. குறிப்பாக கொழும்பு மாவட்டம் கொழும்பு மாவட்டம் முழுவதுமே தேசிய மக்கள் சக்தி வசம் விழுந்திருக்கின்றது. இதுவரை காலமும் கொழும்பு மாநகர சபையானது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கோட்டையாக இருந்தது என்று சொல்லப்படுகின்றது. இப்போது தேசிய மக்கள் சக்தி அதனையும் அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கொழும்பு மாநகர சபையிலே நாற்பத்தி நூற்றி பதினேழு ஆசனங்கள் இருக்கின்றது. இதிலே நாற்பத்தி எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தி. ஆனாலும் ஏனைய எதிர்க்கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதோடு சர்வஜன அதிகாரம் போன்ற கட்சிகள் எல்லாமே சேர்ந்து அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களெல்லாம் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக கொழும்பு மாநகர சபையானது ஐக்கிய மக்கள் சக்தி வசமாகலாம். இப்போது ஐக்கிய மக்கள் சக்தி அதைத்தான் தெரிவிக்கின்றார்கள், வாருங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம், இந்த கொழும்பு மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று. ஆனால் அவர்களுக்குள்ளே ஒரு போட்டி வரும். கொழும்பு மாநகர சபையினுடைய மேயர் யார்? இதிலே அதிகமாக இருபத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கிறார். முதலாவதாக நாற்பத்தி எட்டு ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்தி, உண்மையிலே மிக பெரும் பெரும்பான்மை. இருபத்தி ஒன்பது ஆசனங்களை இரண்டாவது நிலையிலே பெற்றிருக்கின்றார்கள் ஐக்கிய மக்கள் சக்தி. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற போது பதிமூன்று ஆசனங்களை ஐக்கிய தேசிய கட்சியும் பெற்றிருக்கிறார்கள். மிக பெரும் பின்னடைவு இருந்தாலும் ஒட்டுமொத்த அடிப்படையிலே பார்க்கின்ற போது கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே படுதோல்வி அடைந்திருந்த ஐக்கிய தேசிய கட்சியானது இந்த முறை கொஞ்சம் மீளெழுகின்றது, மீள் உருவாகுகின்றது என்றே சொல்ல வேண்டும். காரணம், நாடு முழுவதுமே முன்னூற்றி எண்பத்தி ஒரு ஆசனங்களை இந்த ஐக்கிய தேசிய கட்சி மொத்தமாக பெற்றிருக்கின்றது. இதிலே நாடு முழுவதும் பார்க்கின்ற போது மிக பெரும் பெரும்பான்மை நாற்பத்தி மூன்று தசம் இரண்டு ஆறு சதவீத வாக்குப்பதிவுகளோடு இப்போது தேசிய மக்கள் சக்தி அனுர அணி மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இதிலே மொத்தமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆசனங்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இரண்டாவது இடத்திலே சஜித் பிரேமதாச, இந்த தேசிய மக்கள் சக்தி அனுர தரப்பினுடைய அரைவாசியை கூட அவர்களால் பிடிக்க முடியாமல் போயிருக்கிறது. குறிப்பாக அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு ஆசனங்களை மாத்திரமே அவர்களால் பெற முடிந்திருக்கின்றது. மூன்றாவது நிலையிலே பார்க்கின்ற போது மஹிந்த தரப்பு, இது மஹிந்த தரப்பிற்கு உண்மையிலேயே ஒரு மீள் பிரவேசம் என்று சொல்ல வேண்டும். காரணம், மஹிந்த தரப்பிற்கு ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வரையிலே கிடைத்திருக்கின்றது. ஆனால் பாராளுமன்ற தேர்தலிலே பெரும் அடி வாங்கியிருந்தார்கள். ஐந்து லட்சத்துக்கும் குறைவான வாக்குகளை தான் அவர்களால் பெற முடிந்திருந்தது. எனவே இப்போது ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்று எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ஆசனங்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக மாறி போயிருக்கிறது. ஆனால் எந்த சபைகளையுமே அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை. அதுவும் அவர்களுடைய சொந்த மாவட்டத்திலே, அதுவும் மஹிந்த ராஜபக்சவுடைய தொகுதியாக இருக்கின்ற குருநாகல் பகுதியிலே கூட அவர்களால் எந்த விதமான சபைகளையும் கைப்பற்ற முடியாமல் போயிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற போது மூன்றாம் நிலை, நான்காம் நிலையில் இருப்பது இந்த ஐக்கிய தேசிய கட்சி. அவர்கள் முன்னூற்றி எண்பத்தி ஒரு ஆசனங்களை மொத்தமாக பெற்றிருக்கின்றார்கள். ஐந்தாவது நிலையிலே தமிழரசு கட்சி இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி முன்னூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களை மொத்தமாக நாடு தழுவிய ரீதியிலே பெற்றிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சிக்கும் இது ஒரு மிக முக்கியமான வெற்றி தான். அப்படி இருக்கின்ற போது அடுத்த இடத்தை பார்க்கின்ற போது சர்வஜன அதிகாரம் இருக்கின்றது, அதோடு முஸ்லிம் காங்கிரஸ் இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற போது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் நூற்றி ஆறு ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். எனவே இந்த இரண்டு கட்சி, அதாவது இந்த இரண்டு பிரிவும் பிரியாமல், அதாவது ஒன்றாக இணைந்து போட்டியிட்டிருந்தால் நிச்சயமாக இது ஒரு மிக பெரும் வெற்றியாக இருந்திருக்கும். எனவே அவர்களுக்குள்ளே இருக்கின்ற பிரிவு காரணமாக முன்னூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களை ஆசனங்களை தமிழரசு கட்சியும் நூற்றி ஆறு ஆசனங்களை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பெற்றிருக்கின்றார்கள். அதோடு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அந்த அகில இலங்கை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்லப்படுகிற அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் நூற்றி ஒரு ஆசனங்கள் வரையிலே அவர்களும் கைப்பற்றி இருக்கின்றார்கள். எனவே உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய பெறுபேறுகளை தமிழ் கட்சிகள் பெற்றிருக்கின்றது. இருந்தாலும் இது தமிழ் கட்சிகளுக்கு போதாமைதான் என்று சொல்ல வேண்டும். காரணம், ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து போட்டியிட்டிருந்தால் நிச்சயமாக யாழ்ப்பாணம் உட்பட ஏனைய வடக்கினுடைய பல பகுதிகளிலே இரண்டாம் நிலையிலே இருக்கின்ற இந்த தமிழ் இந்த தேசிய மக்கள் சக்தியானது அந்த இடத்திலிருந்து பின்போயிருக்கும் அல்லது பின்வாங்கி இருக்கும் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே இதுவும் பிளவினுடைய காரணம் தான். அப்படி இருக்கின்ற போது இப்போது சுமந்திரன் அவர்கள் இன்றைய தினம் அவசர அவசரமாக ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் தான் நாங்கள் தான் என்பதை காட்டிவிட்டோம் என்ற அடிப்படையில் இப்போது சுமந்திரன் அவர்கள் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றார். இதில் அவர் குறிப்பிட்ட விடயம், தமிழரசு கட்சி தான் எல்லாமே என்ற அடிப்படையில் அவருடைய அந்த தொனியிலே தான் அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. எனவே மக்கள் எங்களுக்கான ஆதரவை தந்திருக்கின்றார்கள். உண்மையிலே வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே உண்மையிலே ஒரு பெருவெற்றி தான் தமிழரசு கட்சிக்கு. அதோடு தமிழரசு கட்சிக்கு நிகராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் யாழ்ப்பாணத்திலே ஒரு பெருவெற்றி பெற்றிருக்கின்றது. அதோடு இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் உண்மையிலே அதுவும் வவுனியா நகரசபையை அவர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். உண்மையிலே அதுவும் ஒரு வெற்றி தான். அப்படி இருக்கின்ற போது நாங்கள் பிள அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்து நாங்கள் பிரிவுபட்டு போட்டியிட்டிருந்தாலும் இப்போது தமிழரசு கட்சியாக நாங்கள் தனித்து போட்டியிட்டிருந்தாலும் நாங்கள் தான் எப்போதும் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதோடு அனுர அலையெல்லாம் ஒன்றுமல்ல, அது வெறுமனே அலைதான், மாறாக இது தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளுக்கிட்ட வாக்கு, தமிழரசு கட்சி கிட்ட வாக்கு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதோடு தமிழ் தேசிய கட்சிகள் நாங்கள் பிரிந்து இந்த முதல் அடுத்த தீர்மானத்தின்படி பிரிந்து உள்ளூராட்சி சபை தேர்தல்களை போட்டியிட்டு பின்னர் ஒன்றிணைவோம் என்ற அடிப்படையில் நிச்சயமாக அதன்படி நாங்கள் செயற்படுவோம், அதற்கு தயார் என்ற அடிப்படையிலும் இப்போது எம் எஸ் சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த கருத்து இப்போது வரவேற்கத்தக்கதுதான். காரணம், பல பகுதிகளிலே, குறிப்பாக வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலே இந்த கட்சிகள் ஒன்றிணைந்தால் தான் நிச்சயமாக ஆட்சி அமைக்க முடியும். குறிப்பாக அதுவும் திருகோணமலையினுடைய பல பகுதிகளில் இவர்கள் ஒன்றிணைகின்ற போது நிச்சயமாக பல நகர சபைகள், பல பிரதேச சபைகளை கைப்பற்றலாம். அதோடு அம்பாறையிலும் அப்படியான ஒரு சில சபைகள் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படி என்ன நடக்க போகின்றது என்பதை. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அனுர தரப்பு ஒரு குறிப்பு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த எந்த ஒரு பகுதியிலும், எந்த ஒரு நகர சபையிலோ மாநகர சபையிலோ பிரதேச சபையிலோ நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகளினுடைய ஆதரவை நாட மாட்டோம், எதிர்க்கட்சிகளை நம்ப போவதில்லை, எதிர்க்கட்சி எங்களுக்கு தேவையில்லை என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு காரணம் அவர்களுக்கு தாராளமான வாக்குப்பிரதிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன, தாராளமான ஆசனங்களும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் ஒரு சில பகுதிகளிலே நிலை கைமீறும். காரணம், பிரதானமான எதிர்க்கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கலாம், சஜித் பிரேமதாச தரப்பாக இருக்கலாம், அதோடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்ச தரப்பாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கே என்று சொல்லப்படுகிற ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம். ஒன்று சேர்ந்தார்கள் என்றால் சில பிரதேச சபைகளிலே முன்னிலையிலே இந்த தேசிய மக்கள் சக்தி அனுர தரப்பு இருந்தாலும் ஆனால் ஆட்சி அமைக்கக்கூடிய தகுதி நிலையிலே இந்த பிரதானமான எதிர்க்கட்சி வந்து விடுவார்கள். இந்த நிலைதான் கொழும்பு மாநகர சபைக்கு ஏற்பட போகின்றது. காரணம், நாற்பத்தி எட்டு ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்தி, அனுர அணி, ஏனையவர்கள் சேர்ந்து இருபத்தி ஒன்பது ஆசனங்கள் இந்த சஜித் பிரேமதாச தரப்பு, பதிமூன்று ஆசனங்கள் ஐக்கிய தேசிய கட்சி, இவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக அறுபத்தி ஒன்பது ஆசனம் வந்துவிடும். எனவே இவர்கள் தான் பெரும்பான்மையாக அந்த கொழும்பு நகர சபையை கைப்பற்றுவார்கள். இப்படியான நிலை ஒரு சில பகுதிகளுக்கு, மலையகத்தினுடைய ஒரு சில பகுதிகளுக்கெல்லாம் இப்படியான நிலை காணப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், நாங்கள் ஒன்றிணைய மாட்டோம் என்பதை, அதாவது குறிப்பிடத்தக்க சில எதிர்க்கட்சிகளோடு அவர்கள் குறிப்பிடுவதென்றால் நிச்சயமாக ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, மக்கள் சர்வஜன அதிகாரம், அத்தோடு ஐக்கிய தேசிய கட்சி, இந்த கட்சிகளோடு அவர்கள் ஒன்றிணைய மாட்டார்கள். அத்தோடு இந்த தமிழரசு கட்சியும் குறிப்பிட்டு விட்டது, நாங்கள் எங்கும் இந்த ஆளும் கட்சியோடு ஒருங்கிணைந்து செயற்பட போவதில்லை என்ற கருத்து. எனவே இப்போது ஒருங்கிணைந்து செயற்படுவதில் நாங்கள் இல்லை, நாங்கள் தனித்துத்தான் இப்போது ஆட்சி அமைக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த தேசிய மக்கள், அதாவது ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற டில்வின் சில்வா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு சுயேட்சை குழுக்கள் விரும்பி எங்களோடு வந்து சேர்ந்து கொள்கின்றவர்கள் பற்றி நாங்கள் பரிசீலிக்க தயார் என்ற அடிப்படையிலே டில்வின் சில்வா இப்பொழுது தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவும் ஒரு கருத்து தெரிவித்திருக்கின்றார். இதற்குத்தான் நான் படித்து படித்து சொன்னேன், அப்போதிலிருந்து நீங்கள் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம். குறிப்பாக சஜித் பிரேமதாச தரப்பை பார்த்து நாங்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டிருந்தால் நிச்சயமாக எல்லா பகுதியையும் கைப்பற்றி இருக்கலாம். ஒன்றிணைந்து செயற்படாததன் காரணம்தான் எங்களுடைய தோல்வி, அதாவது இவ்வளவு பின்னிலைக்கு காரணம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நிச்சயமாக அதாவது தென்பகுதி, தென் இலங்கையினுடைய தென்பகுதியிலே பார்த்தால் பெருவாரியான சபைகளை இந்த தேசிய மக்கள் சக்தி தான், அதாவது அனுர தரப்பு தான் கைப்பற்றியிருக்கின்றார்கள். இந்த சஜித் பிரேமதாச தரப்பால் அந்த அளவுக்கு அந்த இடங்களிலே வெற்றி கொடி நாட்ட முடியவில்லை. அதிலும் மிக முக்கியமாக மலையகத்தினுடைய ஒரு சில பகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், மன்னாரிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தி. அதே போன்று கிழக்கிலே திருகோணமலையினுடைய ஒரு சில பகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் தென்னிலங்கையினுடைய மாவட்டங்களை கைப்பற்ற முடியாமல் போயிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதற்கு இப்போது ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கின்றார், நாங்கள் ஒன்றிணைந்து போட்டியிட்டிருந்தால் நிச்சயமாக அத்தனையும் எங்களுக்கே சொந்தமாகி இருக்கும், இனியாவது இதை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று. அதற்கிணங்க இப்போது சஜித் பிரேமதாச ஒரு அடியை போட்டிருக்கின்றார். அதாவது கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவதற்காக நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம், மக்களே எங்களை சொல்கின்றார்கள், வாக்கை கொடுத்து இந்த வாக்கை மக்கள் தந்து ஒன்றிணைந்து செயற்படுங்கள் என்று சொல்கின்றார்கள், எனவே நாங்கள் ஒன்றிணைந்து செயற்பட போகின்றோம் என்ற அடிப்படையில் இப்போது சஜித் பிரேமதாசவும் சொல்லியிருக்கின்றார். எனவே கொழும்பு மாநகர சபை சஜித் பிரேமதாச வசம் வரப்போகின்றது, குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி வசம் வரப்போகின்றது என்பது மட்டும் தெரிய வருகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இனி ஒவ்வொரு போனஸ் ஆசனங்களும் கிடைக்கின்ற போது நிலை மாறலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எப்படியான முடிவுகள் இலங்கைக்கு வரப்போகின்றது என்பது தொடர்பாக, அதுவும் தேசிய மக்கள் சக்திக்கு எப்படியான முடிவுகள், எப்ப எந்தெந்த பகுதிகளை அவர்கள் ஆக்கிரமிக்க போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.